2017 அமலுக்கு வந்த GSTல 8 வருஷத்துக்கு அப்புறம் மக்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ். டெல்லியில மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில 56வது GST council ஆலோசனை கூட்டம் நடந்திருந்தது. இதுல இதுவரைக்கும் 5, 12, 18, 28% அப்படின்னு 4 ஸ்டேஜஸா இருந்த GSTயை இதுக்கப்புறம் 2 ஸ்டேஜஸா குறைக்கிறதுக்கான அப்ரூவலை கொடுத்திருக்காங்க. ஸோ அதனால பல்வேறு பொருட்களுக்கு விலை குறையும் அப்படின்னும் இந்த GST வரி சீர்திருத்தம் அப்படின்றது இந்த மாசம் 22ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் அப்படின்றதையுமே நிர்மலா சீதாராமன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த GST வரி சீர்திருத்தத்தினால 22ஆம் தேதிக்கு அப்புறம் பால், chana, paneer, bread, Indian bread types இது எல்லாத்துக்குமே GST கிடையாது. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கான note book, eraser, pencil, map இந்த மாதிரி பொருட்களுக்குமே வந்து GST கிடையாது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம 33 உயிர்காக்கும் மருந்துகள், கேன்சர், ரொம்ப ரேரான டிசீஸ்க்கான மெடிசன் இந்த மாதிரி விஷயங்களுக்கும் GST கிடையாது அப்படின்றத நிர்மலா சீதாராமன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம அன்றாட வாழ்க்கையில யூஸ் பண்ணக்கூடிய தேங்காய் எண்ணெய், சோப்பு, டூத் பேஸ்ட், ஷாம்பு, சேர் இந்த மாதிரி பொருட்களுக்கான GSTயை 5% கம்மி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி டேபிள், சர்க்கரை, காஃபி, நெய், marble, high power glasses, chocolate, biscuit, dry fruits, சமையலுக்கான பாத்திரங்கள், மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்னு இந்த மாதிரி பொருட்களுக்கு பல்வேறு வகையா இருந்த GSTயை இப்ப 5% கம்மி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம AC, 32 inch TV, சிறிய வகை கார், 350 ccக்கு கம்மியா இருக்கக்கூடிய 2 வீலர்ஸ், சிமெண்ட், மோட்டார் வெஹிக்கிள்ஸோட ஸ்பேர் பார்ட், 3 வீலர் அப்படின்னு இந்த மாதிரி பொருட்களுக்கு இருந்த 28% GSTல இருந்து இப்ப 18% கம்மி பண்ணியிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய அந்த 5%, 18% அப்படின்னு 2 வகைப்படுத்தப்பட்ட GST மட்டும் இல்லாம சில லக்ஸுரி ஐட்டம்ஸ்க்கு 40% GSTயை வந்து வகுக்க போறாங்க. அதாவது கார்பனேட்டட் கூல்ட்ரிங்க்ஸ், SUV டைப்பான cars, luxury cars, private planes, cigarette, pan masala இந்த மாதிரி பொருட்களோட GST அப்படின்றது 40% இருக்கும் அப்படின்றதையுமே இப்ப கொண்டு வந்திருக்கக்கூடிய GST வரி சீர்திருத்தத்துல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப வரைக்கும் 12% GSTல இருந்த 99% பொருட்களுக்கு 5% GSTக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இப்ப வரைக்கும் 28% GSTல இருந்த 90% பொருட்களை 18% GSTக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஓவராலா 353 பொருட்களோட விலை குறையும் அப்படின்னும் 38 பொருட்களோட விலை உயரும் அப்படின்னுமே கணிக்கப்பட்டிருக்கு. இதனால நம்ம நாட்டுல 93,000 கோடி அளவுக்கு இழப்பு ஏற்படலாம் அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி 8 வருஷத்துக்கு அப்புறம் GSTல கொண்டு வந்திருக்கக்கூடிய மாற்றத்துக்கான காரணம் என்ன? பொருளாதார வளர்ச்சியா, இல்ல பீகாரோட எலெக்ஷனா, ட்ரம்போட வரி விதிப்பா அப்படின்னு பல கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்க. நீங்க இந்த புதுசா கொண்டு வந்திருக்கக்கூடிய GST வரி சீர்திருத்தத்துல இன்னும் இந்த பொருட்களுக்கு கூட GSTல மாற்றம் செஞ்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு? இந்த புதிய GST வரி சீர்திருத்தத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையுமே கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.